ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் காக்கா. ஒரு அழகான மரத்தில் ஒரு காக்காவும் ஒன்று ஒன்று காக்காவும் இருந்துச்சான். அந்த ஒரு காக்கா கேட்டுச்சான், ஏ காக்காவே காக்காவே, வெயில் அடித்தா நம்ம மேலே படுது, மழை பெஞ்சா தூர நம்ம மேலே படுது. ஆனால் இந்த மனுஷங்க ஒரு வீடு கட்டி வச்சு வாழ்கிறாங்க, வெளில போகணுன்னா கொடை பிடிச்சிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு ஏன் அப்படி இல்லைன்னு கேட்டுச்சான். ஏ காக்காவே, மனுஷங்களுக்கு இந்த வீடு கட்டணும், கரண்ட்டு பில் கட்டணும், சாப்பாடு சாப்பிடணும், எல்லாமே காசு தான். ஆனால் நம்மளுக்கு ஒரே ட்ரெஸ் பிளாக் கலர், நம்ம மாட்டு பறந்து போகலாம், நம்ம மாட்டு வரலாம். சாப்பிட ஏதாவது பசி கடந்துச்சுன்னா இதே மரத்தில் ஏதாவது பழம் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு நிம்மதியாக வாழலாம். இதான் வாழ்க்கை. அப்படியா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த காக்கா சொன்னிச்சு. அதுக்கு ஒன்று காக்கா சொன்னிச்சான், ஆமாம், இந்த உலகத்தில் மனுஷங்களை தவிர மற்ற எல்லா உயிர் இருக்கிறவங்களுக்கும் கஷ்டமே கிடையாது, மனுஷங்களுக்கு மட்டும்தான் கஷ்டத்தோடு வாழ்கிறாங்க சொன்னிச்சான். இப்போது இந்த கதை கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம பணத்தை குறைச்சிக்கணும், நம்ம ஆசையை குறைச்சிக்கணும், நம்மளோட தேவையான திங்ஸை குறைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீனாக நம்ம வீட்டை வச்சுக்கிட்டா நம்மளுக்கும் பிரச்சனை இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.